ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் செய்யக்கூடாத தவறுகள் அப்படி செஞ்சிட்டீங்கன்னா இந்த இரண்டில் ஒன்றுதான் நடக்கும், இது மட்டும்தான் கிடைக்கும். அது என்னங்க அப்படின்றதா இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ மேலும் நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன், எட்டு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான முழுமையான பலன் விரிவா விளக்கமா ஏற்கனவே பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற பதிவு தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, காட்டுல எப்படி சிங்கம் தனித்துவமா ஜெயிக்குமோ அப்படி எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் தனித்துவமா இருந்து உங்களுடைய வைராக்கியம், விடாமுயற்சி, உழைப்பு அதன் மூலமாக ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி காலம், சந்தர்ப்ப சூழ்நிலை, கிரகங்கள் சாதகமா இருக்குதா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும். காலம் நேரம் தான் உங்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். உங்களுடைய உழைப்பு முயற்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கற அவசியமே இல்லை, அது எப்பவுமே உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்படிப்பட்ட அந்த காலம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, கிரகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாதகமா இருக்கா? முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யக்கூடாத தவறுகள் எது? எந்த ஒரு விஷயத்துல நீங்க தலை கொடுக்க கூடாது, எந்த ஒரு விஷயத்துல இறங்கக்கூடாது, எந்த ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணக்கூடாது, டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறவுகளிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆதரவு. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் அனைத்தும் money மைண்டடா இருக்கக்கூடிய ஒரு நேர காலமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கஷ்ட காலங்கள் வந்துகிட்டே இருக்கும். உறவுகளிடம் உங்கள்கிட்ட ஒன்லி பணத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கக்கூடிய சூழல் உருவாகும். பண தேவைக்காக பழகக்கூடிய நபர்கள் ஏராளமான நபர்கள் உங்களுக்கு உருவாகிட்டே இருப்பாங்க டக்கு டக்கு. உறவுகளால சில பிரிவுகள் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த பாசம் கிடைக்காது, ஆனா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் காலியாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்படி இருக்கும்போது சரியான உறவா, நல்ல உறவுகளா, உண்மையிலே அவங்க கஷ்டப்படுறாங்களா அப்படின்றத தெரிஞ்சு அந்த உதவி நீங்க பண்ணுங்க. பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுக்கிறது வாங்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மற்றவங்களுக்கு கூட ஜாமீன் கேரண்டிக்கு இழுத்து போட்டுறாதீங்க. மற்றவர்களுடைய குடும்ப பிரச்சனை, குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனை நீங்க தலையிட்டுறாதீங்க. உங்களுக்கு தேவையில்லாத அவப்பயிர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுவே நன்மையா சில விஷயம் நான் சொல்லணும்னா தப்பிச்சு ஓடி போயிருங்க. என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? தப்பிச்சு ஓடி போயிருங்கன்னா மற்றவருடைய குடும்ப சண்டையில், அது உறவுகள், சொந்த பந்தங்கள், ஏன் கூட பிறந்தவங்களுடைய குடும்ப பிரச்சனை தான் சரி, கொஞ்சம் நீங்க விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தப்பிச்சு போயிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்படி இருந்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவப்பெயர், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நஷ்டம் ஏற்படாம இருக்கும். ஓகேங்களா? தலையிட்டா பிரச்சனை, நஷ்டம் உங்களுக்கு தான். ஓகேங்களா? மேலும் வெளிநாடு யோகம், வேற ஒரு மாநிலத்தை செட்டில் ஆகுறது, வெளியூருக்கு போறது, சிம்மராசியில பிறந்த பெண்களுக்கு பிறந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு புகுந்த வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா இது ஒரு பக்கம் நல்ல விதமா எடுத்தாலும் இன்னொரு பக்கம் சில உறவுகளை பிரியுறீங்க, பூர்வீகத்தை பிரியுறீங்க, சொந்த பந்தங்களை பிரியுறீங்க, உறவுகளை பிரியுறீங்க, அதுக்கு வாய்ப்பு. மேலும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம். ஆனா நீங்கள் மெடிக்கல் துறையில இல்லை, நான் வந்து ஐடி துறையில இல்லை, வேற ஒரு ஃபீல்டில் இருக்கு அப்படின்றவங்களுக்கு தேவையில்லாத மெடிக்கல் செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தே தீரும். மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால வரக்கூடிய சின்ன ஒரு நோய் பிரச்சனையா இருந்தாலும் ஆரம்பத்துல அது சரி பண்ணிருங்க. அசால்ட்டா கவனக்குறைவா விட்டா அது மிகப்பெரிய ஆபரேஷன் சர்ஜரி பெரிய செலவு இழுத்து வைக்கும். அது உங்களுடைய நோய் பிரச்சனை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்க பிள்ளைங்க, உங்க வாழ்க்கை துணை, உங்க கூட பிறந்தவங்க யாரோடைய உடம்பு பிரச்சனையா இருந்தா சரி, அசால்ட்டா சாதாரண விட்டுறாதீங்க. பெரிய பிரச்சனையாக்கி அது பெரிய செலவையும் பெரிய வலி வேதனைகளையும் கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுல. அப்போ மருத்துவ விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தோட அசால்ட்டா நீங்க விட்டுறக்கூடாது. முதலீடு, நான் ஒரு சொந்த business ஆரம்பிக்க போறேன், பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்கிப் பண்ணிடுறது, தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொந்தமா தனித்துவமா ஒரு முதலீடு போட்டு நான் ஒரு business ஆரம்பிக்க போறேன், வேண்டே வேண்டாம். ஓகேங்களா? இருக்கிற வேலையை பார்த்துக்கிறது நல்லது. கவர்மெண்ட் கோர்ட்டு கேஸ் வழக்கு நான் தொடுக்க போறேன், சூழல் உருவாகும், ஏதோ ஒரு குடும்பத்தை உருவாகும். அப்படி தொடுத்தால் அந்த பிரச்சனை ஈஸியா முடியாது, பல வருஷமா இழுத்துட்டு போகும். ஜென்மத்தில் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ketu, அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் நீங்க போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை கண்டிப்பா பல வருட பிரச்சனையாக அல்லது பரம்பரை பகையாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப போலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவை நீங்க ஏற்படுத்திக்கங்க, சொந்த யோசிச்சு பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா அதை ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்றத பார்த்துங்க. அவசரப்பட்டு நீங்க போயிட்டா அல்லது அவசரப்பட்டு உங்க மேல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு தொடுத்தாலும் சீக்கிரம் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கணவன் மனைவி சார்ந்த விவாகரத்து பிரச்சனை இருந்தா தயவு செய்து கோர்ட்டு கேஸ் போகாதீங்க, கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிறக்கட்டும், அது வரைக்கும் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் காலம் தாழ்த்தி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தபடியா அதீத வாகன வேகங்கள், கண்ணை மூடிட்டு வண்டி வாகனம் ஓட்டுறது, டிரைவ் பண்றது, தனித்துவம் ஓட்டுறது, எமோஷனல் வண்டி வாகனம் ஓட்டுறது வேண்டாம். பொருளாலும் வண்டி வாகனத்தாலும் சில விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடம்பு ரீதியான கட்டி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு, கொஞ்சம் கவனத்தை பாருங்க. சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் மன ரீதியான பிரச்சனை ஏற்பட்டு தற்கொலை பண்ணிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த தப்பை பண்ணிடாதீங்க. தற்கொலைக்கும் அதாவது ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் கால நேரம் சாதகமா இருந்தா தான் சக்சஸ் ஆகும். ஸோ அதிலும் தோல்வியோ அல்லது தேவையில்லாத நோய் பிரச்சனையோ தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனையோ ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு அதுவுமே. ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயத்த முயற்சி தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஏன் இது அத்தனையும் நான் ஒரு நெகட்டிவாவே சொல்லிட்டு வரேன்னா, உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா நீங்க பெறீங்க. ஞானக்காரகன் மோட்சக்காரகன் கேதுவான் உங்களுடைய சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா பெரிதளவு நன்மை உங்களுக்கு நடக்க போகுதுன்னா முழுமையான தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற போறீங்க, குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற போறீங்க. உங்களுடைய முன்னோர்கள் பாட்டி தாத்தா போன்ற முன்னோர்களுடைய வழிபாடை பண்ணும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு தலைக்கு மேல, அது தலைக்கே ஒரு ஆபத்து வரக்கூடிய அந்த பிரச்சனை கூட தடுமாறி போகும், அது விலகி போகும்.
ஸோ அதனால மரணத்தை கண்டு நீங்க அஞ்ச தேவையில்லை. மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் வந்தாலும் பயப்பட தேவையில்லை. தெய்வம் பரிபூர்ணம் உங்களோட துணையா இருக்கும். மிக முக்கியமா சிவாலயங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு பால் அபிஷேகம் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. சிவாலயங்கள் சிவ வழிபாடுகள் செய்யுங்க. பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் பெரிதளவு ஒரு மாற்றத்தை உங்களுக்கு செய்யும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ்லாம் கொடுத்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி உயர்ந்த ஒரு பதவி, உயர்ந்த ஒரு அந்தஸ்து கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வேற ஒரு ஊருக்கு, வேற ஒரு நாட்டுக்கு, வேற ஒரு இடத்துக்கு இடம் மாறி போவீங்க. ஆனா அது உங்களுக்கு நிரந்தரமான ஒரு அனுபவத்தையும் வாய்ப்பையும் ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தும். ஸோ உறவுகளை பிரிகிறோம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். கண்டிப்பா அது பெரிதளவு ஒரு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நண்பர்களே, நாம் இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.